tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள நாச்சிபாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட வண்ணாந்துறை புதூர் கிராமத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் தெருவிளக்கு, குடிநீர் வசதி போன்ற அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி அப்பகுதி மக்கள் ஊராட்சி நிர்வாகத்திடமும் மாவட்ட ஆட்சியரிடமும் பல முறை மனு அளித்துள்ளனர். கிராம சபை கூட்டங்களிலும் இது தொடர்பாக பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. ஆனால் இதுவரை எந்த அடிப்படை வசதிகளும் ஏற்படுத்தப்படவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் இன்று காலை பள்ளி மாணவர்களுடன் சேர்ந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காங்கேயம் சாலையில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பல்லடம் காவல்துறை கண்காணிப்பாளர் விஜயகுமார் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். மக்களின் கோரிக்கைகள் மீது நடவடிக்கை எடுக்க ஊராட்சி நிர்வாகத்திடம் பேசுவதாக உறுதியளித்தார். இதையடுத்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தால் காங்கேயம் சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
பிஎம் நகர் வண்ணாந்துறை புதூர்ல புதூர் இது ரங்கம்பாளையத்தில் இருக்குதுங்க. நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நாங்கள் வந்து தலைவர்கிட்ட சொல்லிட்டோம், கிராம சபை கூட்டத்துலேயும் சொல்லியாச்சு. நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுத்துட்டோம், மேயர் ஆஃபீஸ் போயும் நாங்கள் மனு கொடுத்துட்டோம். யாரும் ஒரு வாரம் ஆகி எந்த ஸ்டெப்பும் எடுக்காதனால நாங்கள் இங்கே மறியல் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு தெருவிளக்கு, தண்ணி இந்த வசதி வேணும், குழந்தைங்க பாதுகாப்பும் வேணும் எங்களுக்கு. இந்த அடிப்படை வசதிக்காக நாங்கள் இங்கே மறியல் பண்ணிட்டோம். வந்து இங்கே பஞ்சாயத்து தலைவர்கிட்டையும் கொடுத்துட்டோம், நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் கொடுத்துருக்கோம், மேயர் ஆஃபீஸ்லேயும் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், எஸ்ஐ ஆஃபீஸ்லேயும் நாங்கள் கொடுத்துருக்கோம். யாரும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை.